அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். அதாவது குண்டர் தடுப்பு சட்டம், அதை பற்றி ஒரு சின்ன ஒரு பதிவு. குண்டர் தடுப்பு சட்டம் வந்து எது பண்ணனா, ஒரு குற்றவாளி வந்து தொடர்ச்சியாக மூணு நாலஞ்சு குற்றங்கள் வந்து நடந்து கொண்டே பண்ணிகிட்டே இருக்கான். ஜாமீனில் வெளியே வந்து மறுபடியும் மறுபடியும் அவன் குற்றத்தை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் அங்கே இருக்கிற எஸ்பி இருக்காருல்ல, மா கமிஷனரோ இல்லை எஸ்பியோ இருக்கக்கூடிய அவங்க கலெக்டருக்கு வந்து பரிந்துரை செய்வாங்க. இது போல் பரிந்துரையில் வந்து இது போல் தொடர் குற்றவாளியாக இருக்கிறாரு, அவருக்கு மேலே வந்து இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை பாயணும். ஏன்னா குண்டர் தடுப்பு சட்டம் போட்டால் ஒரு ஆண்டு சிறை சிறையில் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கு வந்து அதோடைய போர்டு ஒன்று இருக்குது. அந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூன்று மாதம் நாலு மாதம் அதுக்கு ஏற்றாற்போல் அதை வந்து ரத்து செய்கிறாங்க. அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது வந்து குண்டர் தடுப்பு சட்டம் வந்து போட்டிருக்காங்க. அவரை வந்து அதை ஜாமீன் மனு கொடுத்துருக்காரு, தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி இப்போ வந்து அதாவது தொடர் குற்றவாளியாக வந்து குற்றத்தை பண்ணியிருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த குண்டர் தடுப்பு சட்டம் போட மாட்டாங்க. அதாவது இவரால் பிரச்சனையை வரக்கூடிய, அதாவது போலீஸ் நினச்சா குண்டர் தடுப்பு சட்டம் யார் மேலே வேணால் போடலாம், அது தெரிஞ்சுங்க. உங்களுக்கே தெரியும் ஏர்போர்ட் மூரி மூர்த்தியுடைய குண்டர் தடுப்பு சட்டம் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.